வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மைன். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு காஃபிரூன் சூறாக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கடுத்து தர்கீப், அதுக்கு அடுத்தடுத்த சூறாக்கு பார்ப்போம். குல் யா ஐயுஹல் காஃபிரூன். குல் ஃபஅல் அமீர் ஃபாயில் நிறைய தடவை பார்த்தாச்சு. யா ஐயுஹல் காஃபிரூன். யா என்பது என்னது? நிதா தான். சரிங்களா? யா என்பது என்னது தான்? நிதா தான். காஃபிரூன் என்பது தான் முனாதா. இந்த ஹா என்பது தன்பீகு. ஹாதா அப்படின்னு வருதுல்ல, அதில் வந்து ஹா என்பது தன்பீக் எப்படியே உணர்த்துறதுக்காண்டி வருமோ அதே மாதிரி ஐயுஹா இந்த ஹாவும் எதுக்காண்டி தான் வருது? தன்பீக் உணர்த்துவதற்காகத்தான் வருது. காஃபிரூன என்பது வந்து முனாதா. என்ன நிதா முனாதா. இப்போ முனாதா வந்து எப்போ ரஃபவு செய்யும் அப்படி சொல்லி சொன்னால் முஃப்ரதா இருந்தால் மட்டும்தான் ரஃபவு செய்யும். சரிங்களா? காஃபி ரூன என்பது எப்படி இருக்குது? முஃப்ரதா, தனித்த ஒரு வார்த்தையாக இருக்குது. அதனால இது எப்படி இருக்குது? ரஃபவு செஞ்சுருக்கு. புரிஞ்சிட்டிங்களா? இப்போ இதே இது ரெண்டு வார்த்தையாக இருந்துச்சுன்னா யா அப்தல்லான் இருக்கும். அப்துன்னு தனியாக வரலை, அல்லான்னு வந்திருக்குலா. தனியாக யா அப்து அப்படின்னா யா அப்துன்னு சொல்லணும். இப்போ அல்லாவை கூட சேர்த்ததுனால யா அப்தல்லா அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து இது வந்து காஃபிரூன என்பது ஆண்பால் பன்மை சாலிம் ஜம்மு. ஏன்னா முதக்கர் சாலிம் ஜம்மு. முதக்கர் சாலிம் ஜம்முடைய யாராப் என்ன? வாவை கொண்டு ரஃபா இருக்கும். வாவை கொண்டு எப்படி இருக்கும்? ரஃபா இருக்கும். அப்போ முனாதா முஃப்ரதா இருந்துச்சுன்னா அது ரஃபவு செஞ்சு இருக்கும். இதான் முனாதா. முனாதா பற்றி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் போடுறேன்னா ஷார்ட்ஸையும் சேர்ந்து நீங்கள் பாருங்கள். இலக்கணம் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவியால் கூடுதல் புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போது இது ஜம்மு முதக்கர் சாலிம்ங்கிறனால எப்படி இருக்குது? வாவை கொண்டு ரஃபவாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அழ்புது மா தஅபுதூன், அழ்புது லா அழ்புது மா தஅபுதூன். லா அழ்புது என்பது, லா என்பது எனது ஹர்ஃபு நஃபி. அழ்புது அப்படிங்கிறது எனது ஃபஅல் அமீர் ஃபாயில். மா என்பது இஸ்மு மௌசூல். தஅபுதூன, தஅபுதூன இஸ்மு மௌசூல் வந்தால் கண்டிப்பாக என்ன வரணும்? சிலா வரணும். அதுக்கு அடுத்து உள்ள அந்த ஜும்லா தான் எப்படி இருக்கும்? சிலாவாக இருக்கும். சரிங்களா? அது போட்டுட்டு ஃபஅல் அமீர் ஃபாயில். ஒரு வார்த்தைக்கு ஒரு தர்கீப் தான் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு வார்த்தைக்கு எத்தனை தர்கீபுகள் கொடுக்க முடியுமோ அவ்வளோத்தையும் நம்ம என்ன செஞ்சிடணும்? கொடுத்துடணும்.
சரிங்களா? இப்போ சில பேர் சொல்கிறாங்க, ஏன் இதில் முபுததா ஹபர் சொல்லலை அப்படி சொல்லி சொல்லுவாங்க. ஃபேலை கொண்டு ஆரம்பித்தா ஜும்லா ஃபேலியா, இஸ்மை கொண்டு ஆரம்பித்தா ஜும்லா இஸ்மியா. இப்போ ஜும்லா இஸ்மியால் கொண்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, வேறு இதை தேடிடக்கூடாது. அதே ஃபேல் ஃபைல் ஊடால வந்தால் தான் நம்ம போட முடியும், ஊடால வரும்போது தான் நம்ம போட முடியும். ஆரம்பத்துலேயே நம்ம அப்படி கொண்டு வரணுமா, கொண்டு வர முடியாது. அதே மாதிரி தான் முபுததா ஹபரில் வந்து என்ன செய்யக்கூடாது, ஃபேல் ஃபாய் ஜும்லா ஃபேலியால் போய் முபுததா ஹபரை தேடக்கூடாது. ஜும்லா இஸ்மியால் கூட ஃபேல் ஃபாயில் வரும் அப்படி சொல்லி நம்ம சொல்லலாம். ஆனால் ஜும்லா ஃபேலியால் போய் முபுததா ஹபரை நம்ம என்ன செஞ்சிட முடியாது, போற்ற முடியாது அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க. லா அழ்புது ஏன்னா இது ஹர்ஃபு நஃபின்னு போட்டு ஃபேல் லமீர் ஃபாயில் இஸ்மு மௌசூலு சிலா ஃபேல் லமீர் ஃபாயில் அப்படிங்கிறதையும் இங்கே போட்டுக்கணும். வலா அன்தும் ஆபிதூன மா அழ்புது அத்துஃப் மாத்துஃப். ஏன்னா இந்த லா வந்து ஹர்ஃபுன் நஃபி, புரிஞ்சுட்டிங்களா? இஸ்முல நுழையும் ஹபர்லையும் நுழையும். இப்போ முந்தா நாளாக என்னமோ நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், நஃபிக்குள்ள லாவும் நஹிக்குள்ள லாவும் உள்ள வேறுபாடு அப்படின்னு போட்டிருந்தேன். இது நஃபி, நீங்கள் இல்லை, வணங்கக்கூடியவர்களாக நீங்கள் இல்லை தானே. இந்த ஹுவ ஹுமாகும் ஏ ஹுமாகும் அன்த அன்துமா அன்தும் அன்தி அன்துமா அன்துன அன நஹ்னு, இந்த லமீர்களே பொதுவாக ரஃபோடைய இடத்துல தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தான் அன்தும், அன்தும் அதில் உள்ள லமீர் தானே. அப்போ இது ரஃபோடைய இடத்துல தான் என்ன செய்யும், வரும். அன்தும் முஸ்லிமூன, நீங்கள் முஸ்லீம்கள். அப்போ அன்தும் என்பது முபுததா, முஸ்லிமூன என்பது ஹபர். புரிஞ்சுட்டிங்களா? இப்போ லா அன்தும், லா அன்தும் சொல்லிட்டு இருக்குல்ல, அப்போது இது அத்துஃபு, இது மாத்துஃபு, அதேமாதிரி இது ஹர்ஃபு நஃபி, இது இஸ்முலா அப்படின்னு போடுங்கன்னா இஸ்முலா ஹபர்லா அப்படின்னு சொல்லி போடுங்க. வணங்கக்கூடியவர்களாக நீங்கள் இல்லை. மா லா மா அழ்புது, நீங்கள் வணங்கக்கூடிய அந்த ஒன்றை. இது என்னதுதான் ஃப, அந்த இஸ்மோசுல் நம்ம பார்த்தோம்ல அதே தான் இங்கே கொடுக்கணும். அழ்புதுங்கிறது என்ன கொடுக்கணும், ஃப லமீர் ஃபாயில் அப்படி சொல்லி கொடுக்கணும். புரிஞ்சுட்டிங்களா? இந்த ஆபிதுனக்கு இது எப்படி நம்ம வந்து இஸ்முலான்னு கொடுத்தோமோ, ஆபிதுன ஹபர்லா என்ன நீங்கள் வணங்கக்கூடியவர்களாக இல்லை. நஃபி, நஃபிக்குரியது லா எதன் மீது நுழையும், ஜும்லா இஸ்மியாயின் மீது நுழையும். அதனால் இஸ்முலா ஹபர்லா. புரிஞ்சுட்டிங்களா? புரியலைன்னா கேளுங்க. என்னம்மா வலா அன, அனன்னு தான் சொல்லணும்னா அலிஃப் வந்து சைலண்டு. வலா அன ஆபிதும் மா அபத்தும், அதே மாதிரி தான் நஃபியுடைய லா தான். அத்துஃப் மாத்துஃப் ஹர்ஃபு நஃபி இஸ்முலா ஹபர்லா, இது இஸ்மு மௌசூல் சிலா. அபத்துங்கிறது ஃபால் அமீர் ஃபாயில். சரிங்களா? ஃபால்துங்க மாதிரி அபத்தும். இந்த தே இந்த தால் ஒரே இடத்துல சந்திக்கும் போது இது சுக்குன் பெற்று இருக்கும்போது இந்த மாதிரி தான் கொண்டு வந்துருவாங்கன்னா அபத்தும் அப்படின்னு சொல்லலாம், அபத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஒல அங்தும் ஆபிதூன மா அபுது, இதுவும் அதே தர்கீப் தான். அத்துஃப் மாத்துஃப் ஹர்ஃபு நஃபி இஸ்முலா ஹபர்லா இஸ்மௌசூலு சிலா ஃபலமிர் ஃபைலு. லக்கும் ரி லக்கும் தீனுக்கும் வலிய தீன் ஜார் மஜ்ரூர். என்ன தீனுக்கும் தீனும் இருக்குல்ல, இந்த ரெண்டும் சேர்ந்து முபுததா முஅஹர், முபுததா முஅஹர் ப்ளஸ் முதாஃப். ஏன்னா லமீர்கள் ஒரு இஸ்மோட சேரும்போது கண்ணை மூடிட்டு நம்ம என்ன செய்யணும், இதை முதாஃப்னு இதை முதாஃப் இலைகின்னு போடணும். வலிய தீன் என்ன அத்துஃப் மாத்துஃப் ஜார் மஜ்ரூர் முதாஃப் அப்புறம் முதாஃப் இலைஹி. இதை முபுததா முஅஹர், என்னுடைய மார்க்கம் எனக்கு, உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு. என்னுடைய மார்க்கம் வலிய தீனின்னு வரும்னா இந்த இடத்துல ஏ வந்து விட்டுருக்காங்க. சரிங்களா? அதனால தான் இதை வந்து நம்ம முபுததா முஅஹர்னு சொல்கிறோம். முபுததானா ரஃபவுல செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம்ல. இதில் முத்த கள்ளிமுடை ஏ நுழைஞ்சிருக்கு. முத்த கள்ளிமுடை ஏ நுழையும் போது முன்னாடி உள்ள இடத்துக்கு என்ன செஞ்சிருவோம், கசரா செஞ்சிருவோம். அதனால தான் இது முபுததா முஅஹர்னு சொல்லி நம்ம என்ன செய்தோம் சொல்லிட்டு இந்த லீ வந்து ஹபர் முக்கத்தம் அத்துஃபு மத்துஃபு ஜாரு மஜ்ரூரு முதாஃப் என்ன ஜார் மஜ்ரூர் மட்டும் போட்டுக்கோங்க. முபுததா முஅஹர் ஹபர் முக்கத்தம், இது முதாஃப் முதாஃப் இலைஹி அந்த ஏ வந்து போக்கப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அதுக்கடுத்து இன்னா அழைத்தைனா தான் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்னா நிச்சயமாக நாம். இன்ன என்ன அமல் செய்யும்? இன்ன வந்து ஹர்ஃபு தஅக்கீது, ஏன்னா ஆமில ரெண்டாவது வகை. அப்போ இது இஸ்முல நுழைஞ்சிச்சு அப்படின்னா அந்த இஸ்முக்கு நசும் ஹபருக்கு ரஃபவும் செய்யும், அப்படி தானே? அப்போ இன்ன வந்து இன்னவோட ஒரு நா சேர்ந்துருக்கு, அணை அந்த மாதிரி நா சேர்ந்துருக்கு. நிச்சயமாக நாம், நஹ்னு நஹ்னு நிச்சயமாக நாம், நஹ்னு ஃபஅல்னா சொல்லுவோம்ல, நாங்கள் செய்தோம், அந்த மாதிரி நா அணை கிடையாது, நஹ்னு. அது இதோட சேரும்போது ஃபயலோட வரும்போது ஃபயல்னான் எப்படி வருதோ அதே மாதிரி இந்த இன்னங்கிறதோட சேரும்போது இன்னான்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு. ஹர்ஃபு தஅக்கீது. இந்த நா வந்து என்னது, இஸ்மு இன்ன. ஆழ்த்தை நாக்க அஅ்தைனாக்க அப்படின்னு இருக்குல்ல, இது வந்து ஹபர் நீங்கள் போட்டுக்கோங்க. ஹபர் என்ன அப்படின்னு சொல்லி போட்டு இந்த அ தை நா க, சரிங்களா? ஃபல் லமீர் ஃபாயில். இந்த ஆழ்த்தா என்பது அஃபாயில வசன். என்ன லாசிமான ஃபைல முத்த அத்தியாக இருக்குது. முத்த அத்தியான ஃபைலாக இருந்துச்சுன்னா ரெண்டு மஃபூல் வரும். அதனால தான் ஆழ்த்தை நாக்க க என்பது ஒரு மஃபூல், கௌசர கௌசர்னு இருக்குல்ல, இது இரண்டாவது மஃபூல். மஃபுல் அவ்வல் மஃபுல் சானின்னு போடணும். முத்த அத்தியான ஃபைலுக்கு எத்தனை மஃபுல் வரும்? ரெண்டு மஃபுல் வரும். ஆழ்த்தா புரிஞ்சிட்டிங்களா? ஆத்தை நான் ஃபைல் அமீர் ஃபாயில் க ஒரு மஃபுல், இது ரெண்டாவது மஃபுல். அதனால் மஃபுல் அவ்வல் மஃபுல் சானின்னு சொல்லிட்டு போடணும். சரிங்களா? லி ரப்பி ஃபசல்லி லி ரப்பிக்க வன் ஹேர். இப்போ ஃபே என்பது ஹர்ஃபு அத்தூஃப். என்ன ஃபே எனவே அப்படி சொல்லி ஆரம்பிச்சிச்சுன்னா அது ஹர்ஃபு அத்துஃப். ஃபேயும் பல அர்த்தங்களுக்காக வரும், விளக்கத்திற்காக வரும், ஏன்னா தொடர்வதற்காக வரும், உடன்கிற அர்த்தத்தை தரக்கூடியதாக இருக்கும், ஜவாபுக்காக வரும். இப்படி பல்வேறு அர்த்தங்களுக்காக என்ன செய்யும் இந்த ஃபா என்பது வரும். இந்த இடத்துல அத்துஃபுடைய ஃபா தான். எனவே தொழுவீராக. சரிங்களா? அப்போ இது அத்துஃப் மாத்துஃப் ஃபேலமீர் ஃபைல் சல்லி தொழுங்கள், லீ ரப்பிக்க உம்முடைய இரட்சகனுக்கு தொழுங்கள். ஜார் மஜ்ரூர் முதாஃப் முதாஃப் இலைஹி ஒன் ஹேர் சல்லி அம்ரு ஃபேல் தொழுதுட்டு இன்னும் குர்பானி கொடுங்க. இப்போ இதுவும் அம்ரு ஃபேல் தான். புரிஞ்சுட்டிங்களா? ஃபேல் லமீர் ஃபாயில். இன்ன ஷானி அக்க ஹுல் அபுத்தர். இன்ன ஹர்ஃபு தக்கீத். சரிங்களா? சானி அ இஸ்மு இன்ன. சானி அ என்பது என்னது? இஸ்மு இன்ன. முதாஃப் க வந்து என்னது? முதாஃப் இலைஹி, முதாஃப் இலைஹி. புரிஞ்சுட்டிங்களா? ஹோல் அபுத்தர், ஹோல் அபுத்தர் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இன்னக்கு இப்போ நம்ம வந்து ஹபர் போடலைல்ல, இந்த ரெண்டும் சேர்ந்து ஹபருன்னு போட்டுட்டு, ஏன்னா ஹபர் 5 டைப்பில் வரும். ஒற்றை வார்த்தையாக வரும், அதையும் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ஒற்றை வார்த்தையாக வரும், ஏன்னா அதுக்கடுத்து ஜார் மஜ்ரூராக வரும், லர்ஃபா வரும், ஜும்லா இஸ்மியா வரும், ஜும்லா ஃபேலியா வரும்னு இருக்கேன். இது ஜும்லா இஸ்மியாவாக இருக்குது. ஜும்லா இஸ்மியா அப்படிங்கிறனால இந்த ஜும்லாக்கே தனி நம்ம தர்க்கீப் கொடுக்கணும். இது முபுததா, நல்லா கவனிச்சுக்கோங்க. முபுததா என்ன? அதுக்கடுத்து ஹபர்னு சொல்லி அதுக்கு அடுத்து கொடுத்துக்கோங்க. முப்ததா ப்ளஸ் இந்த அபுதருங்கிறத என்ன கொடுத்துக்கோங்க, ஹபர்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. இந்த ரெண்டும் சேர்ந்து இன்னுடைய ஹபராகவும் நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணுங்கிறத நீங்கள் வந்து பின்வாங்கிறாதீங்க. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த தர்கீப் இப்போ ரெண்டு சூறாக்கு நம்ம பார்த்துருக்கோமா. உங்களுக்கு தேவை அப்படி சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், இல்லாட்டி சேட் பண்ணுங்கள். அப்படி தேவையில்லைன்னா இதோடு நம்ம முடிச்சிருவோம். உங்களுக்கு எந்த வகையில் பிரயோஜனமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இன்ஷால்லா மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாம் உங்களுக்கு அருள் செய்யட்டும். கூடுற தகவல் கொடுக்கறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபு ரஹீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திஹி வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.